உடையாக்க ஒன்ற ஓடி ஓடியாந்த பதினெட்டு வகை பதார்த்தங்களோடு தானே வந்தது நாட்டு மக்கள் யாவர்களுக்கும்
ஒடியான் ஆஹா சரி.
விரிச்சு விரிச்சு
ஏழாயிரச்சும்
அல்லியதான் நீர் தொலைத்து நீர் தொலைத்து
பருமாறியே
பரிமாறி
பருமாறிய
சாப்பிடுங்கோ என்று சொன்ன என்று சொன்ன
சாதம் கொண்டு பருமாறிய பருமாறிய சாப்பிடுங்க என்ன சொல்லி என்ன சொல்லி.
விரிச்சு அள்ளிய நீர் தொலைத்து சாதம் கொண்டு பரிமாறி சாப்பிடுங்கோ.
ஆமா சரி என்று சொல்லி.
அப்ப வந்திருந்த உரம்பரை உற்றாரி அவர்களும் அந்த வளநாட்டு மாலைகளை தானே நாங்க அப்புறம் வாரம் போரு கொண்டு வருவோம்.
ஆமா ஆமா ஆ
தன்னே நன்னாம் நானே நன்னாம் தானே நன்னானே நன்னாம் தானே நன்னே.
ஆஹா தன்னா நன்னானே நன்னே தானா நன்னானே நன்னே தானா நன்னா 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 தானே நானே நன்னே நன்னே நன்னா.
சாப்பிட்டேன் அப்பாரி தளம் கொண்டு ஐயாம்பி சாப்பிட்டேன் அப்பாரி தளம் கொண்டு ஐயாரம்பி உண்டு வாதியாரி மன்னா மக்கள் ஒரு நேரம் பூரானங்கார போல
ஐயாம்பி ஆஹா சாப்பேட்டை கையாளம்பி சந்தோஷம் பூரானஞ்சு உண்டு பாரி அம்மா அம்மா அந்த ஒரு நேரம் பூரானஞ்சு கண்ணே கண்ணே
மானம் கோலந்து சந்தோஷம் பூரானஞ்சு சாலம் மானம் கோலந்து சந்தோஷம் பூரானஞ்சார் இன்பம் மானம் கோலந்த மக்கள் எல்லா நாட்டில் இருபதாங்க பூரானந்தார போல.
பூரானஞ்சு ஆசாமானங்கோளந்து சந்தோஷம் பூரானஞ்சு இன்பம் மானங்கோளந்து அம்மா அம்மா அண்ணா இருவாசம் பூரானஞ்சு அண்ணே கண்ணா.
அங்க சாப்பிட்ட பாரி சோளங்கள் கொண்டு கையலம்பி உண்டு வாசியாரி ஒரு நேரம் மக்கமார்கள் அப்படி நாட்டு மக்கள் சாப்பிட்டு வருகின்ற பொழுது
சரி. ஆமா. வருகின்ற
ஆமாம்.
எங்கள் ஆமரக்க உணர்ச்சி ஓடி ஓடியாந்து
பொழுது ஓடியாந்து
அடடே.
மானோரத்தாலை
சரி.
சரி.
மதக்காரி பாக்கி
ஆமாம்.
ஆமா.
சூழூரத்தாலையும் சுருளியே
தலைப்பாக்க
சாமி முத்து சுட்ட சுண்ணாம்பேதாமர முன்னாலே
எடுத்து வச்ச.
உரமரக்கார வெத்தவாக்கு போட்டு போங்க என்ன
ஆமா
ஆமாம்.
வெத்தவாக்கானதை கொடுக்குறாங்க.
சரி.
ஆமா
அப்ப நாட்டு மக்கள் யாவரும் தாம்பூலங்கள் தரித்து அம்மா தாமரே
ஆமா.
சுவாமி.
தாமர
தங்க விக்கிரகம் போல தங்க சிலை போல குழந்தை,
குழந்தை.
ஆமாங்க
அதுக்கு தகுந்தாப்புலையும் நீயும் பேருவாரு
ஆமா
சுவாமி.
அருக்காணி வச்சிருக்கிற தங்கம்னு
ஆமா.
ஆமாங்க சுவாமி.
வச்சிருக்கிற.
ஆஹா
அம்மா
சுவாமி.
ஆ ஆஹா.
வாய கட்டுனா புள்ள, வயித்த கட்டுனா புருஷன்,
ஆமாங்க. ஆம்
ஆமா.
பார்த்து பக்குவமான முறையில
சுவாமி.
சரி.
மகன் நல்லபடியா வளர்த்து
சரிங்க.
வளர்த்து.
நாங்கெல்லாம் போயிட்டு வரோம்
ஆமா.
ஆமாம்.
என்ன சொல்லி வந்திருந்த நாட்டு மக்கள் வியாபாரம் விடைபெற்றார்கள்.
ஆஹா. சரி.
ஆமாம்.
அப்போ
சரி.
ம்.
உன்னுடைய தருமன் தாமரை கவனிச்சு பார்த்தாங்க.
அட
ஆஹா.
அடாடா தேந்தாமர
ஆ.
ஏனுங்க சுவாமி,
கூட்டம் கன கூட்டம் போ, இந்த மக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
நல்ல கூட்டங்க. ஆமாம் சாமி.
ஆனா இந்த வந்திருந்த கூட்டங்க பூரா புள்ள மேலேயே கண்ணு பார்த்துட்டோம்.
சுவாமி. ஆமாங்க சாமி, எல்லாரும் புள்ள நல்லா இருக்குன்னு பேசிக்கிறாங்க.
நம்ம நம்ம மொட்டை புள்ளவே பூரா பார்த்துட்டு போறாங்க.
ஆமாம் சாமி.
பூரா கண்ணு வச்சுட்டாங்க பாத்துக்கோ. புள்ளைக்கு திருஷ்டி கழிக்கணும்.
ஆமாங்க சாமி. ஆமாம் சாமி.
ஆமா, சுத்தி போடு சுத்தி போடு என்று சொல்லி அப்ப குழந்தைக்கு ஆனது சுத்தி போட்டு திருஷ்டி போட்டானதை வச்சு அட்டு பாலானதை கொடுத்து அப்ப தாமரை கவனிச்சு பெண்களை கொண்டு வந்து தொட்டில வச்சு அப்ப தாலாட்டு பாடுறாங்க நேரம்.
சுத்தி போடணும் சாமி. ஆமாங்க சாமி. ஆம். சரி. ஆமாம். சரி. ஆமாம். அடடே.
வேளையிலே.
தாமரை பார்த்து மொல்ல வை. எங்க இந்த குப்பா எங்க போனாலும் தெரியலையா?
போய் ஊருக்கு போயிட்ட
தலை குப்பை இருக்க மாட்டேங்குது.
தலை குப்புற படுத்துக்கிட்டு
திருப்பி அந்த பக்கம் வை சாமி.
தொட்டலே வளர்த்தீங்க.
பொம்பளை வளர்த்தீங்கன்னா தொட்டில மேல கட்டி இருக்குது.
ரெண்டு ஆம்பளை இருந்தீங்க, யாராவது தொட்டல் கட்டினீங்களா?
ஆமா, எத்தனை முதல்ல ஆம்பளை இருக்கு?
நான் தான் கட்டினேன்.
நீதான் வளர்த்திய போச்சு பொம்பளை. அப்ப தொட்டில் ஆனதை கட்டி தாமரை கவனிச்சு பெண் குழந்தையானதை வச்சு எங்க தாமரபத்தினியப்பத்தானே அம்மானைக்கு ராரி ராரி ராரோ
ஆமா. வச்சு. ஆமா. ஆமா ஆமா.
எந்த தூரி தூரிய தூராரோ
ஹரி ஹரி
ஆமா ஆமாரோ
அம்மா நாக்கே ஹரி ஹரி
சாமி அந்த தூங்காதோ கண்ணுக்கெல்லாம்
அம்மா நாக்கே கண்ணு கல்லா கண்ணு கல்லா.
மகாலுக்கு துரும்பு எல்லி மையரோதியே
தூங்காதோ கண்ணுக்கெல்லாம்
கண்ணுக்கெல்லாம்
அம்மா எங்க துருவேகல்லே வயலியா
சாமி அந்தோரங்காலோ கண்ணுக்கெல்லாம்
அம்மா எந்த கண்ணு கல்லா கண்ணு கல்லா
மகாலுக்கு உலகில்லி மையரோதியே
உலகாலோ கண்ணு கல்லா
ஆமா ஆமா கண்ணுக்கெல்லாம்
நான் உலகில்லே வயலியா
அம்மானையும் நெத்தீரை போ நெத்தீரை போ
நன்னே நானே நன்னா
எம்மால சித்திர பூமத்திலே
ஆஹா நித்திரைவோ நித்திரைவோ
எம்மாலே நெத்தீரை போ
அந்த சித்திரை போன தையிலே
அம்மாவுடைய மாமே நாடித்தாரோ
ஆடிச்சாரா
அம்மாவுடைய மல்லிய பூ சென்றாலே
மாடிச்சாரா
ஆமா மாறித்தாரோ
அம்மா மல்லிகை போ சண்டாளே
அம்மாவுடைய அத்தையாடித்தாரோ
தன்னே நானே நன்னா
எம்மாலே கரளிய பூ சென்றாலே
அம்மா எங்க ரத்த யாடிச்சாளா
எம்மாலே நீ உறங்கு
அம்மா எங்க காலையோ போ சண்டாளே
அம்மா உடைய யாராலே நீ அழுதே
அம்மா எங்க நீயாளுதாய் நீயாளுதா
அம்மா நீ அழுதாரே சொல்லும் அம்மா
ஆறாடு நீயாளுவா
நீ அழுதே நீ அழுதே
அம்மா எங்க அடிச்சாரே சொல்லுந்தங்கோ
அம்மா நீ அழுதாரே சொல்லும் அம்மா.
அம்மா சொன்னதானா சொன்னதானா
அம்மா அங்க அகிலியோ செய்துவாரோ.
ஆஹா அடிச்சவாரே சொன்னதானா
ஆமா ஆமா சொன்னாலே.
அம்மா கிளியோ ஜெயிலுவாரோ
ஹரி ஹரி ராரோ.
ஆராரோ ஆராரோ
என் மகளே ஹரி ஹரி ராரோ.
ராரி ராரி ராரோ
ஆமா ஆமா ராரோ.
அம்மா எங்க ராரி ராரி ராரோ
தூரி தூரிய தூரியம்மோ.
அம்மா எங்க தூரி அம்மா தூரி அம்மா
என் மகளே தூரி தூரிய தூரியம்மா.
எங்க தூரி தூரிய தூரி
ஆமா தூரியம்மோ.
அம்மா எங்க தூரி எழுதண்ணா
அம்மா நாங்க கண்ணி தேட வேதச்சோ.
அண்ணன் அண்ணே அண்ணானே அண்ணா
அம்மா நாங்க ரிங்கிலியே காவல் வச்சோ.
அல்லே தேட வரச்சு
ஆமா தேட வேதச்சோ.
அம்மா எந்த அங்கிலியோ காதல் வச்சு
சாமி அந்த அள்ளி தேவை வந்தோ.
அம்மா எங்க திங்க வந்தோ திங்க வந்தா
சாமி எங்கால சாரே சொல்லவம்மோ.
அல்ல தேரி கொய்யா வந்தோ
ஆமா திங்க வந்தோ.
அம்மா எங்க அரங்கிலேயே அடிச்சா
ஆனாலே தேன வேதச்சோ.
ஆமா திணவேரச்சு திணவேரச்சு
அம்மா நாங்க இறங்கிலேயே காவல் வச்சோம்.
அம்மா எங்க தன்னன் அண்ணே அண்ணானே அண்ணா
தூரிய தூரிய தூரி அம்மா.
தானே நானே நன்னா.
சாமி என்ற இடத்தேனே அதிங்க வந்தோ.
திங்க வந்தோ திங்க வந்தோ
சாமி அந்த லங்கிரியே யாரடைச்சா.
வந்தோ
தூரிய தூரிய தூரி அம்மா.
அம்மா எங்க கோடிய ஆராடுச்சா ஆராடுச்சா ஆராடுச்சா
ஆராய்ச்சி அணியாரோதே.
அம்மா நீயாளுகோ நீயாளுகோ
அம்மானையாரைச்சாரே சொல்லம்மா.
ஆராடுச்சு நீயாளுகோ
தூரி தூரியா தூரி அம்மோ.
அம்மா எங்க அடிச்சார சொல்லும் தங்கோ
சாரி ராரி ராரோ. என் மகளே ராரி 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 அம்மோ.
ராரி ராரி ராரோ
ஆ.
அம்மா எங்க ராரி ராரி ராரோ
சாமி அந்த பாட்டனோர் எல்லையிலே.
எல்லாயிலே எல்லாயிலே
சாமி அந்த பட்டம் வந்து விக்கிறமோ.
பாட்டனூர் எல்லையிலே
ஆமா ஆமா எல்லையிலே.
அம்மா எங்க பந்து வந்து விற்கிதும்பா
சாமி அந்த பட்டையத்தாரும் தரப்பே.
உண்டாக பொல்லா உண்டாக
பணத்தை முடிஞ்ச உப்பார்தை மாமே.
அந்த பட்டெடுப்பார் உண்டாக
ஆமா ஆமா உந்தரப்பே.
அம்மா எங்க பணம் கொடுப்பார் தாய் மாமே.
சாமி அந்த முப்பாத்தே நல்லையிலே.
அம்மா எங்க எல்லாயிலே எல்லாயிலே
மகளுக்கும் முத்து வந்து விக்கிறமே.
முப்பாட்டான் எல்லாயிலே
ஆமா ஆமா நீ உறங்கி.
சுவாமி முத்து வந்து விற்கிதும்பா
சாமி அந்த முத்தையத்தாரும் தாரும் தகப்பே
அம்மா எங்க உண்டாகப்பண்ணா உண்டாகப்ப
பணத்தை முடிச்ச
அம்மா எங்க முத்தோடுப்பான் உண்டாகப்ப
ஆமா ஆமா நீ உறங்கி
பணத்தை முடிச்சாவ முடிச்சா பாந்தாய் மாமே
சாமி அந்த மாமங்கோட தாச்சி
நன்னே நானே நன்னா.
அம்மானைக்கும் மலையேறி அம்மையுதமே
ஆஹா மாமங்கோடு தாச்சே
ஆமாங்கோட தாச்சி
அம்மா எங்க மலையேறிய மேயுதம்மா.
சாமினி ஓடி மூடிக்காமா
ஆமா மூடிக்கா கண்ணே.
ஒரு கால் சீரம் புதிரோ
ஆஹா ஓடி மூடிக்கா கண்ணே.
ஹரி ஹரி
அம்மா எங்க ஒரு காட்சி இளம்பூதோரம் சிலம்பூதோரம் சிலம்பூதிருவா.
ஹரி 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 அம்மோ
ராரி அம்மா ராரி அம்மா.
என் மகாலே ஹரி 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 அம்மோ.
ஆஹா ராரி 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 அம்மா. அம்மா நாக்கி ராரி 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 என்ன
தூங்குன குழந்தை எந்திரிச்சிரு.
போதும்.
இன்ன வரைக்கும் பாட்டு சொல்லி விருக்குன்னு விழுந்துருச்சு.
உள்ள தூங்கிட்டு இருந்தது.
போ.
இப்ப நீங்க எல்லாம் போச்சு. என்ன சொல்ல,
ரெண்டு மாசமா குழந்தை கத்திக்கிட்டே இருந்தது. பேரு வத்தங்காட்டிக்கு சரி இன்னைக்கு தான் கொஞ்ச நேரம் தூங்குது. உடனே எழுப்பியாச்சு.
பார்த்தா பொட்டு மணியாட தூங்கு.
எங்க தூங்கு இப்படி சொன்னா விருக்கு விருக்கு எதுவும்.
இந்த புயல குச்சி ஓட்ட எத்த ஊரா மேல விழுந்து உள்ள விருக்கு விருக்கு இருக்குது.
ஆமா
நீ கம்மனே இருக்க மாட்டேங்க வாங்க என்ன சொல்ல, தாமர கவனத்தி அந்த பெண் குழந்தைங்க தாளாட்டி சீராட்டி வளர்த்துறாங்க.
சரி வளர்த்தினார்கள்.
அப்படி இருக்க எங்க காராம்பரச்சி சோழாந்தோட்டி அவர்கள்,
ஆமா ஆஹா
சரி.
அடாடா
ஆ
ம்
நம்மளுக்கும் ஒரு பயம் பிறந்திருக்குதல்லோ என்ன சொல்லி இந்த பையனை கொண்டு வந்து கொடுக்கறாங்க தாமரகச்சி.
அடட. சரி. ஆமா.
அப்ப தாமரை கவனிச்சு
சரி
சரி.
இந்த காராம்பரச்சி சோழாந்தோட்டியுடைய பையனை வாங்கி,
அடட.
வாங்கி.
ஆனால்
ஆஹா
ஆம்.
காராம்பரச்சி வெற்ற காரடியன் வீரபாகன், கொங்க பரச்சி வெற்ற கொளமாத்து வீரபாகு சாம்புகன்னு சொல்லி
வீரபாகன். ஆ
சொல்லு.
இந்த பையனுக்கு பேரு வைக்கிறாங்க.
பேரு வைக்கிறாங்க.
ஆமா
அப்போ
ஆ
சரி.
வச்சனா முதலியாருடைய மகள்,
சரி.
மகன்.
ஆனால் பாரமட குப்பின்னு பேர் வைக்கிறாங்க.
ஆ
பேரு வைக்கிறாங்க.
ஆமா
குப்பி
ஆ
சரி.
ம்
ரூபாய்.
அடுத்தபடியாக
ஆம்.
சரி.
இந்த வழக்க மாடு கண்ணு போட்டிருக்குது.
ஆஹா
சரி.
ஆனா வழக்க நாய் குட்டி போட்டிருக்குது,
ஆ ஆமா
ஆமாம்.
குளவத்து மாடு கண்ணு போட்டிருக்குது,
சரி.
ஆ ஆமா
கோழிகள் குஞ்சு பொறிச்சிருக்குது.
ஆமாம்.
இப்படி வளநாடே வரட்டு பிணிகள் நீங்கி இருக்குது.
நீங்க இருக்குது.
ஆமா இல்லாமல்
அது மட்டுமில்லாம மணியங்குறிச்சியிலே வரிக்குழந்தா கவுண்டருடைய நான்
ஆம்.
இல்லத்தலே.
இல்லத்திலே சிவக்குழந்தா கவுண்டர் மலைக்குழந்தா கவுண்டருக்கு
ஆமா.
சரி.
ஆஹா
தாமரை வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம்
பிரகாரம்
ஆமாம்.
அவர்களுக்கும் ஆளுக்கு ஒரு ஆண் குழந்தையானது பிறந்திருக்குது.
ஆமா
பிறந்திருக்குது.
ஆண் குழந்தைன்னு சொன்னா
ஆமாம்.
சொன்னால்
சாமி பெருமாள் சபைக்கேத்த மைத்துனர்,
மைத்துனர்.
மைத்துனர்
செய்யம் பெருமாள் செவிக்கேத்த மைத்துனர் சொல்லி
ஆம்.
சொல்லி
அங்கேயும் இரண்டு ஆளுக்கு ஒரு குழந்தை ஆண் குழந்தையானது பிறந்திருக்கிறது.
பிறந்திருக்குது.
ஆமா
தாமர கவுனிசியுடைய விடா முயற்சியினாலே
ஆம். தவத்தின். ஆம்.
சரி.
வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம்
சரி.
பிரகாரம்
வளநாடு மட்டுமல்லாம
ஆமாம்.
ஆஹா
முப்பத்தி ரெண்டு வாளையங்களும் வரட்டு பிணியானது நீங்கி
நீங்கி.
நீங்கி
மக்கள் யாவரும் மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறாங்க.
ஆமாம்.
ஆமா
உன்னுடைய தருமன் தாமரையுடைய
ஆஹா
தவ.
தவத்தினால
ஆமாம்.
சரி.
இப்படி இருக்க
இருக்க
இந்த தாசப்பன்றியானது
ஆமா.
சரி.
காளியுடைய கோவிலே போய்
ஆம்.
போய்
கள்ளக்கவி ஆறு மாதம் முள்ளக்கவி ஆறு மாதம்
ஆறு மாசம்
ஆறு மாதம்.
தலைகீழாக தவம் இருந்த
சரி.
இருந்து ஆமா
இந்த தாசப்பன்றியானது ஏழு குட்டிக்கு வரவாங்க.
ஆம்.
ஆமா
ஏழு குட்டிக்கு இளைய குட்டியாக
சரி.
ஆமாம்.
அங்கப்புள்ளி அடையாளத்தோடும்.
ஆஹா
சரி.
ஆனால்
ஆம்.
ம்
சட்டமறையன் சங்கு வெள்ள கொம்பன்
ஆமா
கொம்பன்.
வேப்பல கொம்பன் விருது பெற்ற அறாவன சொல்லை.
அடட.
சொல்லு.
ஆனால்
ஆம்.
ஆ
பதினாறு ஆணை மலரோடும்
சரி.
சரி.
ஒரு குட்டிக்கு வரவாங்கி வந்து
ஆமா
ஆமாம்.
அதுவும் தானே அந்த குட்டியானதை பெற்றெடுக்கின்ற பொழுது
ஆஹா
அடட.
இந்த பாராசால குட்டியானது
சரி.
ஆமாம்.
ஏழு குட்டின்னு சொன்னா இந்த ஏழு குட்டி கிளைய குட்டியாக வரக்கூடியது மட்டும்
ம் ம்
வரக்கூடியது மட்டும்.
படுத்தால் பழைய உயரம்,
ஆம்.
ஆமா.
எந்திரிச்சால் கார்மேகம்,
கார்மேகம்.
கார்மேகம்.
நீளமோ அறுபது அடி,
ஆம்.
ஆமா.
உயரமோ எழுபது அடி,
ஆஹா
சரி.
பதினாறு ஆணை பலனோடு
ஆம்.
சரி.
வேப்பல கொம்பனா. ஆனா தோலில் துளசி மணி,
நாளைக்கு வளர்ந்து வரும்.
சரி.
தொப்புள் அமிர்த கலசம்.
ஆம்.
ஆமா.
ஆனா
ஆஹா
சரி.
கண்டங்கருத்தவனை களத்திலையும் மூணு சாதம், சூதுக்கு பிறந்த வன்னியானது
மூணு சாணம்.
ஆமா.
இப்படி
சரி.
வீரமலையில் இருக்கின்ற பொழுது எங்க வீரநங்கா பத்தினியானவர்கள் அந்த வன்றியானதை காளைக்கு பால் தொளித்து விட்டு அந்த வன்றியானதை வளர்த்தி வருகிறாங்க.
ஆஹா சரி. ம் சரி. ஆமா.
அன்னமார் பிறந்த உடனே அன்னமார்களுக்கு எதிரிகளும் பிறந்தாச்சு.
ஆஹா ஆமா.
இப்படி இருக்க
ம்.
ஏன்னா அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று.